எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு குறித்த கடற்பிராந்தியங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர்களுக்கும் கடற்சார் ஊழியர்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே ஆழ்கடல் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடும் நீண்ட நாள் மீன்பிடி படகுகள் கடலுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கரையோரத்தை அண்மித்து மீன்பிடியில் ஈடுபடும் சிறிய மீன்பிடி படகுகள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கடற்றொழில் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசாந்த கஹாவத்த தெரிவித்துள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரேலிய, கண்டி, காலி, மாத்தறை, களுத்துறை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சபரகமுவ, தென் வடமேல் வடமத்திய மாகாணங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.